TubeTamil வணக்கம். இது வேலணையில் இருந்து கிளைகளாக பரவியிருக்கின்ற ஆலமர நிழலில் நின்று இந்த செய்தி தரப்படுகின்றது. இப்பொழுது ஈரானில் அதிபர் தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. அந்த அதிபர் தேர்தலில் மசூத் பெசஸ்கியான் இப்போது முன்னணியில் நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு தசம் மூன்று மில்லியன் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் அவர் முன்னணியில் இருக்கின்றார். இந்த தேர்தலில் நான்கு பேர் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நான்கு பேரில் ஓரளவு சீர்திருத்த தன்மை கொண்டவராக இவர் இருக்கின்றார். இவரை தவிர மற்றைய மூன்று பேரும் கடும்போக்கு கொன்சர்வேட்டிவ்களாக இருக்கின்றார்கள். எனவே இவருடைய வெற்றி வருமாக இருந்தால் இப்போது ஈரானில் நடைபெறுகின்ற பல தரப்பட்ட சுதந்திரம் நோக்கிய போராட்டம், பெண்களினுடைய போராட்டம், மக்கள் போராட்டம் போன்ற போராட்டங்கள் ஓரளவிற்கு தணியக்கூடிய நிலை இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த தேர்தலில் ஒரு வேட்பாளர் ஆக கூடுதலாக ஐம்பத்தி ஒரு வீதமான வாக்குகளை, அதாவது ஐம்பதிற்கு மேல் பெற்றாராக இருந்தால் நேரடியாக அதிபராக வருவார். இல்லையாக இருந்தால் முதல் தடவையாக ஈரானில் வாக்களிப்பானது இரண்டாவது தடவைக்கு செல்லக்கூடிய நிலை வரும் என்றும் அதிகமாக அத்தகைய ஒரு நிலை இருப்பதாகவும் நேற்றைய செய்திகள் கூறியிருந்தன. ஈரானினுடைய மத தலைவரினுடைய ஆதரவு பெறாத ஒருவர் ஈரானினுடைய அதிபராக வர முடியாது என்பது தெரிந்ததே. ஈரானினுடைய முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்ததன் பின்னதாக இந்த தேர்தல் நடைபெறுகின்றது. அவர் திடீரென மரணமடையவில்லை. அவருடைய பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு சில மாதங்கள் இருக்கின்ற நிலையில்தான் அவருடைய மரணமும் இடம்பெற்ற காரணத்தினால் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தவில்லை. அவருடைய உலங்கு வானூர்தி மலைப்பகுதியில் விழுந்தது கூட விபத்து தான் என்று ஈரானிய அரசே ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் இந்த தேர்தல் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலிலே அறுபத்தி ஒரு மில்லியன் வாக்காளர்கள் வாக்களித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அறுபத்தி ஒரு மில்லியன் வாக்காளர்களில் பெரும்பான்மை பெற்றவர் யார் என்பதே கேள்வியாகும். இதற்கிடையில் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்க திடீரென்று வந்த ஒரு வாகனத்தில் இருந்து ஒருவர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் இரண்டு பேர் பரிதாப மரணமும் அடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்க ஏமன் நாட்டிற்கு அருகே பன்னிரண்டு கடல் மைல் தொலைவில் மர்ம கப்பல் ஒன்று வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த கப்பலினுடைய நோக்கம் என்ன என்பது தெரியவில்லை. இவர்கள் ஏமனுக்குள் இறங்கும் நோக்கத்துடன் வந்தார்களா என்ற சந்தேகத்தை தருகின்ற வகையில் அந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலிய தூதராலயம் சேர்பியா நாட்டில் உள்ள பயோகோட் நகரத்தில் அமைந்திருக்கின்ற தூதராலயத்தின் முன்னால் திடீரென வந்த ஒரு நபர் தன்னுடைய பையில் இருந்த சுடுகலன் போல அம்பு போன்ற ஆயுதத்தினால் திடீரென தாக்குதலை நடத்தினார். அத்தருணம் தூதராலயத்திற்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு வந்த போலீஸ்காரர் கையிலும் கழுத்திலும் பாய்ந்து அந்த இடத்திலேயே மரணமடைந்தார். இந்த சம்பவத்தில் சந்தேகத்தின் பெயரில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என்று அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா தான் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனையே இப்போதும் ஆதரிப்பதாகவும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற விவாதத்தை தானும் கேட்டதாகவும் அதில் பல விடயங்கள் தனக்கு விளங்கவில்லை என்றும், இருப்பினும் ஒரு தனி நபரினுடைய சுயநலத்திற்காக அமெரிக்காவினுடைய மக்களுக்கு பலத்த சிரமம் ஏற்படுகின்றது என்றும் அவர் தன்னுடைய கருத்துரையில் கூறியிருக்கின்றார். இந்த நேரம் கிரேக்கத்தில் காடெரிவு ஆரம்பித்து விட்டது. கிரேக்கத்தினுடைய தலைநகர் ஏதென்சிற்கு அருகாமையில் இந்த காடு எரிவு ஆரம்பித்திருக்கின்றது. தீயணைப்பு படையினர் கடுமையாக முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தலைநகரத்திற்குள் பரவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை ஆபத்து வருமாக இருந்தால் இடம்பெயர்ந்து செல்லுங்கள் என்ற குறிப்புரைகளும் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. கோடை காலம் கொளுத்தி வெட்டி விளையாடுகின்றது. இதனால் காடெரிவு ஆரம்பித்திருக்கின்றது. இது இலங்கையினுடைய வேலணை பகுதியிலே நாம் தேக பயிற்சி செய்யாமலே உடல் முழுவதும் ஆறாகவே வியர்வை பாய்ந்து கொண்டிருக்கின்றது. தரை முழுவதும் நனைந்தே போய்விடுகின்றது. அந்த வேளையிலே இந்த ஆலமர நிழலிலே ஆலமரத்தின் கிளையை பிடித்து பாயலாம் என்று பார்த்து கூறப்படுகின்ற செய்தி இதுவாகும். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் வேலணையில் இருந்து டென்மார்க்கினுடைய புகழ்பெற்ற கவிஞர் வேலணையூர் பொன்னண்ணா அவர்களுடைய இல்லத்திற்கு சிறிது தொலைவில் இந்த பதிவு எடுக்கப்படுகின்றது. TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.